உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கன்னி ராசிக்கு இந்த மாதத்தில் இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி ராசியிலேயே கேது, 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போறாங்க. 12ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போறாங்க. இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிடுவாங்க. சூரிய பகவான் ஆகப்பட்டது ஜனவரி 15ஆம் தேதியே மகரத்துக்கு போயிடுவாங்க. அதுதான் மகர சங்கராத்திரின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழர் திருநாள். உங்க எல்லாத்துக்குமே தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள், என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கும்பத்துல சனி பகவான், அது போக மீனத்துல ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான். இது கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். இப்ப கன்னி ராசிக்கு இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மோஸ்ட்லி அதாவது பார்ப்போம், சில முக்கியமான கிரகங்கள் 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி இருக்கிறது. அதுல புதன் பகவான் இருக்கிறாங்க, தன்னுடைய ராசி அதிபதி. அப்ப தன்னுடைய ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது அங்கே உச்சம் பெற்றிருக்கிறாங்க. அந்த உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற சனி செவ்வாயோடு இந்த புதனாகப்பட்டது 5ஆம் இடத்தில் போய் சேர்கிறது. அப்ப தன்னுடைய ராசிநாதன் புதன் பகவான் நல்ல பலம் வாங்கி உள்ளார், நல்ல விதமான அமைப்பில் இருக்கிறாரு. கன்னி ராசிக்காரங்களே, நீங்க அறிவாளிகள், அறிவில் சிறந்தவர்கள். எங்கே போனாலும் எந்த வேலையை கொடுத்தாலும் கெட்டிக்காரத்தனமாக செய்பவர்கள். நீங்க பார்க்க போன படிப்புல பட்டதாரிகள், நீங்கள் படிக்காத மேதைகள்னு சொல்லலாம். வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீங்க, படிப்புலையும் கெட்டிக்காரா இருப்பீங்க.
அப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் அவசர புத்தி இருக்கு. இந்த அவசர புத்தினால நிறைய இடத்துல கோட்டை விட்டுருக்கிறீங்க. இந்த டைம் உங்களுக்கு இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 5ஆம் இடம் என்பது பேர், புகழ், கீர்த்தி, தன்னுடைய அறிவு, தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய திறமை, இதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்ப இந்த புதன் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை ஒருத்தர் தேடி வருவாங்க. நல்ல வசதி உள்ளவங்க, நல்ல ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க, ஒரு நல்ல அமைப்பில் உள்ளவங்க வந்து பார்க்கணும், உங்களை தேடி வருவாங்க, உங்களை கால் பண்ணி கூப்பிடுவாங்க. வேலைக்கு வேண்டாம்னு சொன்னவங்க இன்னைக்கு வேலைக்கு நீங்க வருவீங்களான்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி கட்டத்துல இப்ப இருக்கிறீங்க. இப்ப இந்த டயத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்ப இந்த புதன் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை வாழ வைப்பதற்கு உண்டான ஒரு அம்சத்துல இப்ப இந்த புதன் பகவான் இருக்கிறாரு. இது போக அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி, 8ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஜெயமாகும். நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க. ஒரு வேலையை திட்டம் போட்டால் அதை அடைஞ்சே தீர்வீங்க. ஃபாரின் போகணும்னு நினைச்சா கண்டிப்பா போயே தீருவீங்க. அந்த அளவுக்கு அந்த 3ஆம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது உச்ச பலமாகப்பட்டது வாங்கி அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தடையும் கொடுக்க மாட்டாரு. இது போக உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்ப 2, 9 கூடிய கிரகமாகப்பட்டது 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப ஏதாவது ரூபத்துல நீங்க வந்து பார்க்க போன பாக்கியசாலி ஆக போறீங்க. அப்ப யாரோ ஒருத்தர் மூலியமாக நீங்க பல வருஷங்கள் கணக்குல நீங்க எதிர்பார்த்த சில முக்கியமான காரியங்களாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் நடக்கவிருக்கிறது. பல வருஷங்களாகவோ பல நாட்களாகவோ பல மாதங்களாகவோ எதிர்பார்த்த காரியமாகப்பட்டது இந்த மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும். அப்ப அந்த பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது, அந்த பாக்கியஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பெரும் வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இது எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக எவ்வளவு மோசமான சூழல் இருந்தாலும் அதுல இருந்து பார்க்க போனா நீங்க பெரிய நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்குது. அப்ப உங்களுக்கு தனாதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்ப தனம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு தடையே இருக்காது. அப்ப பிசினஸ், வேலை, வியாபாரம் எதுல நீங்க வந்து பார்க்க போன முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகளாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக நல்ல பலனை கொடுக்கும்.
அப்ப அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு தகுந்த பலனை கொடுத்து அதுல வெற்றியை கொடுத்து கண்டிப்பாக உங்களை உயர்த்தி காட்டுவார். பாக்கிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் மேலும் மேலும் வளர்வதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி புதன் பகவான் ஆகப்பட்டது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பு நல்லா வரும், ஞாபக சக்தி நல்லா வரும். நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதலாம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேவையான அந்த குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம். நீங்க இந்த டயத்துல எந்த விதமான எக்ஸாம் எழுதினாலும் அதுல கண்டிப்பாக நம்பர் ஒன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்புலயே இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிக்கவே முடியல, படிக்காம வந்து பார்க்க போனா தன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, தன்னை தானே ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கணும், நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க, நம்ம படிச்சிடலாம் அப்படின்னு வந்து இந்த டயத்துல நீங்க படிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இது எல்லாமே கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, நீங்க பிறந்தது வந்து உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அப்ப அந்த உத்திர நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1 2 பாதங்களும். அப்ப இந்த உத்திரம்ங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்து அதிபதி. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இப்ப இருக்கிறார். அவர் வந்து பார்க்க போனா இந்த மாதத்துல வந்து பார்க்க போனா 15ஆம் தேதி கும்பத்துக்கு போயிருவாரு. இந்த புதன் பகவானும் 20ஆம் தேதி கும்பத்துக்கு போயிருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து புதாத்திய யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப எந்த ரூபத்திலையும் நீங்க பயந்துக்க வேண்டியது இல்லை. நீங்க வந்து பார்க்க போனா இதற்கு முன்னாடி எந்த விஷயங்கள் எந்த காரியங்கள் தடையை இருந்தாலும் அதை விட்டுட்டு இதற்கு மேல நம்மளுக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் நம்மளுக்கு சக்சஸ் ஆக போகுது அப்படின்னு நீங்க நினைங்க. அடுத்தது வந்து அஸ்தம் நட்சத்திரம். அந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. ஆனா அந்த தோஷம் இல்லைன்னா கூட அவங்க வந்து பார்க்க போனா வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறாங்க. எடுத்த காரியம் ஆகல, தொழில் சரியா ஒர்க் அவுட் ஆகல, செஞ்சுட்டு இருந்த வேலை திடீர்னு போச்சு, நம்ம வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அது கிடைக்குமா, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அது நடக்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழப்பம் எல்லாமே தீர்ந்து இந்த மாதத்தில் நல்லது நடக்கும்.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப நீங்க பூமி வாங்கலாம், கண்டிப்பா பூமி வாங்கலாம். நீங்க வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கலாம், நீங்க ரியல் எஸ்டேட் பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், ஒரு டாக்டராக படிக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில நீங்க நல்லபடியா வளரலாம், இசை தொழில வரலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளுக்கு எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் பகவானுடைய வாய்ப்புகள் நல்லா இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பலன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, கன்னி ராசிக்காரங்க என்னுடைய சேனல் அதிகமான பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னை ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு என்னை பார்க்க சொல்லி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே சமயத்துல இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அந்த தசாபுத்திகள் என்ன ஏது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.